மடித்து இந்த ஸ்டா இந்த லேஸ் வச்சுருக்கோம் பாருங்கள், கோல்டன் லேஸு, அது பக்கத்துலேயே இப்படி வச்சு இப்படியே தைக்கணும். நடுவில் தான் தையல் போடணும். இந்த நடுவில் தான் தையல் போடணும். இந்த பாருங்கள், இந்த நடுவில் தான் கோல்டன் லேஸுக்கு பக்கத்தில் வைக்கணும். இந்த பிசுறு ம லைட்டாக அப்படி மடக்கிடணும். இப்போ பிசுறு வெளியே வராத அளவுக்கு நடு சென்டரில் இப்போ தையல் போட போகிறோம். இதை ஒட்டி தான் வைக்கணும், கோல்டன் லேஸை மறைக்கக்கூடாது. இந்த மாதிரி கோல்டன் லேஸை மறைக்கக்கூடாது. மறைக்காமல் அப்படியே நடு அந்த பூவை பக்கத்தில் வச்சு இந்த முதையே நம்ம ஒரு கோடு போட்டு வச்சுக்கணும். அங்கேருந்து அப்படியே கொண்டு வந்து இதோட சென்ட்ரு கழுத்து இதுதான், இந்த சென்ட்ரு கழுத்து இதுதான். இதிலேருந்து நேராக ஒரு கோடு போட்டு இங்கேருந்து ஒரு இன்ச்சு எடுத்து அந்த கோடு அந்த பூ அந்த கோட்டு மேலேயே கொண்டு வந்து இந்த பூவை வச்சிடணும். எப்பயுமே நம்மளாக வைக்கலாம் அப்படின்னு வைக்கக்கூடாது. முன்னாடியே அந்த கழுத்தை வரைஞ்சி எந்த இடத்துல அந்த லேஸ் முடியணும் அப்படிங்கிறத நம்ம நோட் பண்ணி முன்னாடியே டீஸ் வச்சோ மார்க்கிங் சாக்கு வச்சோ இல்லை ஏதோ ஒரு மார்க்கர் வச்சோ நம்ம நோட் பண்ணிடணும். அந்த எண்டு வர எண்டு வர முடிக்கும்போது ரிவர்ஸ் கட்டிடணும். அப்போ தான் பிரியாமல் இருக்கும். இப்போ அந்த கழுத்தை அந்த இடது பக்கம் கழுத்தை வச்சுட்டோம். இப்போ வலது பக்கத்துக்கு இந்த இங்கே நான் சென்ட்ரு, இதுதான் கழுத்தோட சென்ட்ரு. இப்போ இந்த இடத்துலேருந்து ஒரு இன்ச்சு, இங்கே பாருங்கள், இங்கேருந்து ஒரு இன்ச்சு எடுத்து இந்த தோள்பட்டை வர, இந்த இந்த தோள்பட்டை வர ஒரு இன்ச்சு எடுத்து குறித்து வச்சுருக்கேன். இப்போ அந்த இடத்துல ஸ்டார்ட் பண்ணணும். ஸ்டார்ட் பண்ணும்போது இதை அப்படியே கொஞ்சம் மடிச்சிடணும். இந்த இதுக்கு அடியில் வைக்கணும். அப்போ தான் இதோட டச்சு இருக்கிற மாதிரி நமக்கு தெரியும். ம் இந்த இடம் வந்து டச் பண்ணி இருக்கணும். அதாவது நம்ம எங்கேருந்து எங்கே கொடுத்து முடிச்சிருக்கோம் அப்படிங்கிறதே தெரியக்கூடாது.
இப்போ அடிச்சிட்டோம். இப்போ எப்பயும் போல் இந்த சென்டர்லேருந்து நம்ம ஒரு இன்ச்சு குறித்து வச்சுருக்கோம்ல, அதுக்கு மேலேயே இந்த லேஸை வச்சு அப்படியே தையல் போடணும். தோள்பட்டை வர வச்சா போதும். அவ்வளோதான். தோள்பட்டை வர வச்சுட்டு மீதி பீஸை நமக்கு தேவையில்லை, கட் பண்ணிவிட்டு, ஆனால் கொஞ்சம் பிசுறு வெட் தள்ளி வெட்டிட்டு அந்த பிசுரை மடக்கிடணும். ம் அந்த பிசுரை லைட்டாக அப்படி மடக்கி தைச்சிடணும். ரெண்டு முடிக்கும்போது ரிவர்ஸ் கட்டி முடிச்சிடணும்.